ஓம் ஸ்ரீ மகாபெரிவா பாதமே துணை. சரணாலய பக்தர்களுக்கு என்னுடைய இனிய காலை வணக்கங்கள். ஆழ்வார்களுடைய பக்தியும் தமிழ்த்தொண்டும் என்ற தலைப்பிலே நாம் ஆழ்வார்களையெல்லாம் பத்தி பார்த்துட்டு வரோம் இல்லையா? இப்ப நம்ம பார்த்துட்டு வருது நம்மாழ்வாரை பத்தி பார்த்துட்டு வரோம். அந்த தொடர்ல நாம் போன வாரம் உடையநங்கை மாறன் என்கின்ற குழந்தையை, தன்னுடைய குழந்தையை நம்பியம்பெருமானுடைய கர்ப்ப கிரகத்திலே கொண்டு வந்து போட்டு ரொம்ப மனசுடைந்து அழுகிறாள். 13 நாள் குழந்தை பால் குடிக்கவில்லை, தண்ணீர் அருந்தவில்லை, மலம் மூத்திரம் இல்லை என்ற துக்கத்துல அவ அழறா. அப்போ அங்க அந்த குழந்தை வந்து அங்கிருந்து கிளம்பி அந்த கர்ப்ப கிரகத்திலேருந்து டக்குன்னு முழிச்சுன்னு அந்த குழந்தை ஆக்டிவா அங்கிருந்து கிளம்பி தவழ்ந்து வெளியே வந்தது என்று பார்த்தோம். அது எங்க போறதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு நான் போன எபிசோட்ல சொல்லியிருந்தேன். பார்க்கலாமா? இப்போ அந்த சன்னதியை விட்டு வெளியே வந்த குழந்தை ஆதூரமா இறங்கி வருது, படியெல்லாம் இறங்கிட்டு வருது. உடையநங்கையும் காரியும் ஒரே ஆச்சரியம். குழந்தை பின்னாடி எங்க போறது பார்க்கலாம் அப்படின்னு அவங்க வராங்க. அங்க இருக்கிற பக்தர்களும் கூட இருந்த பக்தர்களாமும் அதை தொடர்ந்து வரா. அந்த குழந்தையோ அங்க விட்டு வெளியில வந்து நேர பிரகாரத்தை சுத்திக்கிண்டு, கோயில் பிரகாரம் வழியா சுத்திக்கிண்டு அந்த மறுபக்கத்தில் இருக்கக்கூடிய அடர்த்தியாக வளர்ந்திருக்கக்கூடிய இந்த புளிய மரத்து இருக்கின்ற இடத்துக்கு வந்து அங்க தங்குறது. கோவிலை அந்த பிரகாரத்தை சுத்திக்கிண்டு வந்து புளிய மரத்து இடத்துக்கு வந்து விடுறது. அது ஸ்தல விருட்சம். அங்கே மல்லாந்து படுத்துக்கொண்டு புளிய மர காத்த உள்ள வாங்கிட்டு காலையும் கையும் உதச்சிக்கிறது. உதச்சிட்டு வாயில உமிழ்நீர் அதை சுரக்கிறது, அதெல்லாம் பண்ணிட்டு படுத்துட்டு இருக்கு. இப்போ இங்க வரக்கூடிய அந்த கிளிப்பிங்ல நீங்க பாக்குறது எப்படி அந்த குழந்தை வந்து அந்த கர்ப்ப கிரகத்திலேருந்து வெளியில வந்து எப்படி போறது அப்படிங்கிற அந்த காட்சி, அந்த புளிய மரத்து இடம் வரைக்கும் அது எப்படி வருது அப்படிங்கிறத இந்த வீடியோல நீங்க பார்க்கலாம். பார்த்து மகிழுங்கள்.
சரியா? இப்போ 13 நாளே ஆன அந்த குழந்தை பாலோ தண்ணி எதுவுமே அருந்தாம தவழ்ந்து வருது. வந்த குழந்தை வந்து அப்படி புளிய மரத்தடியில படுத்து கிடக்கு. அப்படி இந்த புளிய மரத்தடியில என்ன விசேஷம், அது என்ன அப்படி இந்த என்ன ஸ்பெஷல் இந்த புளிய மரம் அப்படின்னு எல்லோருக்கும் ஒரு தவிப்பு. கூட வந்த அத்தனை பேருக்கும் ஒரே தவிப்பு. சரி, இந்த குழந்தை வந்து வெறுந்தரையில கிடக்கே பாவம் அப்படின்னு சொல்லிட்டு தாயார் இல்லையா, உடனே உடையநங்கை போய் அதை தூக்கறதுக்கு போறா. தூக்கறதுக்கு போறா, தொட்டா கனக்கிறது குழந்தை கனத்துன்னு இருக்கு, அசைக்க கூட குழந்தைய முடியல அவளால. சரின்னுட்டு அவளால முடியலையே காரி போய் தூக்கலான்னு பாக்குறான். காரிக்கும் அதே கதி, காரியால அசைக்கவும் முடியல அந்த குழந்தைய. சக்திகளில் லகிமா மகிமா கரிமா என்ற சக்திகளை பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? நீங்களா கேள்விப்பட்டிருப்பேன்னு நான் நினைக்கிறேன். அந்த சக்தி, அதுல கரிமா சக்தியை கொண்டு இந்த குழந்தை கணக்கிறது என்று அங்க இருக்கிற பெரியவாள்லாம், அங்கிருந்த பெரியவர்கள் பேசிக்கொண்டார்கள். இங்கே அந்த குழந்தை இருக்க விரும்பும் அளவிற்கு இந்த புளிய மரத்துல என்ன அப்படி விசேஷம் அப்படின்னு திரும்ப குடையிறது, மனசை குடையிறது எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். எப்போதுமே கோவிலினுடைய ஸ்தல விருட்சத்துக்கும் அந்த கோவில் கஷேத்திரத்துக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு.
அந்த ஸ்தல விருட்சமானது அந்த ஊர் மக்களுக்கு அவ்வப்பொழுது தேவையான நன்மைகளை வழங்கிக் கொண்டே இருக்குமாம் என்று ஆகம விதிகள் சொல்லுகின்றன. சுவைகள் 6, அதுல புளிப்பு சுவை ஒரு அலாதியானது. அந்த புளிப்பு சுவை தான் நமக்கு சாப்பாட்டுல வந்து இன்ட்ரெஸ்ட் வரத்துக்கு, சாப்பாட்டுல நமக்கு தியானம் வைக்கிறதுக்கு, சாப்பாட்டுல கான்சென்ட்ரேட் பண்றதுக்கு இந்த புளிப்பு சுவை ரொம்ப காரணமாக இருக்கிறது. ஆனா அதே புளிப்பு சுவையே நம்ம பற்றையெல்லாம் விடுவதற்கும் காரணமாக இருக்கிறது என்று பெரியவர்கள் சொல்கிறார்கள். இந்த திருக்குருகூர் நம்பியம் பெருமானுடைய புளிய மரமோ ரொம்ப அலாதியானது, விசேஷமானது, அதிசயமானது. ஏன் அப்படின்னா அந்த புளிய மரத்துல புளிய மரம் பூப்பதில்லை, புளிய மரம் காய்ப்பதில்லை, காய்க்கிறதும் இல்லை பூக்கிறதும் இல்லை. அந்த புளிப்பு சுவையை அந்த ஊர் மக்களுக்கு தந்ததே இல்லை. அந்த புளிய மரம், அந்த புளிய மரத்தினுடைய புளிப்பு சுவையை கண்டதே இல்லை மக்கள், ஊர் மக்கள். இந்த நம்மாழ்வாராக அவதாரம் செய்த அந்த இறைவன் இந்த அவதாரத்தின் பொருட்டு, இந்த பகவான் வந்து நம்மாழ்வாராக இறைவன் அவதாரம் செய்கிறான் இல்லையா, இந்த அவதாரத்தின் பொருட்டு ஆதிசேஷனே இங்கு இந்த கோவிலிலே புளிய மரமாக வந்து ஸ்தல விருட்சமாக அமர்ந்து விட்டான் என்று புராணங்கள் சொல்லுகின்றன. இதை சொல்றதே எனக்கு பொய்கை ஆழ்வார், முதல் 3 ஆழ்வாரை பத்தி நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த பொய்கை ஆழ்வாரனுடைய முதலாம் திருவந்தாதியிலே அவர் பாடின ஒரு பிரபந்தம் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அப்புறம் எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா, சென்றால் குடையாம், இருந்தால் சிம்மாசனமாம், நின்றால் மரவடியாம், நீழ்கடலுள் என்றும் புனையாம், மணிவிளக்காம் பூம்பட்டாம், புல்கும் அணையாம், திருமார்க்கு அரவு. அரவுன்னா பாம்பு அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லி அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பெருமாள் உலா வரும் பொழுது வெயில் மழைக்கெல்லாம் தாங்கிறதுக்காக கொடையா நிற்பானா அந்த ஆதிசேஷன். அவர் உட்கார்ந்து கொண்டால், அமர்ந்து கொண்டால், வீற்றிருக்கும் பொழுதுன்னு சொல்லுவார், அமர்ந்து கொள்ளும் பொழுது சிங்காசனம் ஆயிடுவாராம் அந்த ஆதிசேஷன். அதே சயனித்த கோலத்தில் சயனம் பண்றத, சயனம் பண்றதுன்னா படுத்துக்கிறது, அப்போ பாம்பு படுக்கை ஆயிடுவாராம். நிற்கும் பொழுது மரவடியாம் அப்படின்னா, மரவடிங்கிறது வந்து என்ன, பாதுகைக்கு தான் மரவடிங்கிற குறிப்பு. மரவடின்னா பாதுகை, பாதுகை ஆயிடுவாராம். அப்போ ஆழ்கடல்ல தெப்பம் ஆயிடுவாராம் அவருக்கு.
அவர் அருகினிலே இருக்கக்கூடிய மங்கள தீபமாக இன்றைக்கும் சுடர் விட்டு எரிஞ்சு கொண்டிருப்பாராம் இந்த ஆதிசேஷன். ஆதிசேஷனுடைய விசேஷத்தை இவ்வளோ அழகாக நம்முடைய பொய்கை ஆழ்வார் வர்ணித்ததை நம்மளால் இப்போ தெரிஞ்சிக்க முடிஞ்சது இல்லையா? சரி, மேலே நம்ம தொடரலாம். தன்னுடைய அவதாரத்திற்காக பகவான் தனக்கு தகுந்த ஏற்பாடுகளை எல்லாம் செய்யாமல் வருவானா என்ன? தன்னுடைய அவதாரம் ஒன்று வரப்போகிறது, தான் எடுக்க போகிறோம் அப்படின்னா அதற்கான ஏற்பாடெல்லாம் செய்யாமலா வந்து விடுவான் இறைவன்? ஒண்ணுமில்லை, நம்ம சாதாரண மனுஷா, மானுட ஜென்மம். நாமெல்லாம் ஒரு இடத்துக்கு போகணும், ஒரு ஊருக்கு போகணும்னா நாம என்ன பண்றோம்? ஃப்ளைட்ல போறோமா, ட்ரெயின்ல போறோமா, பஸ்ல போறோமா? அதுக்கு 3 மாசம் 4 மாசம் 2 மாசத்துக்கு முன்னாடி இருந்த டிக்கெட் புக்கிங், அங்க போய் இறங்கினா கார்ல போறதா, எதுல போறது, எந்த ஹோட்டல்ல தங்கணும், என்ன வசதி அங்க இருக்கு, இத்தனையும் ஆராய்ஞ்சி பீராய்ஞ்சி எல்லாம் பண்ணி நம்ம போறோம். அல்ப மனுஷ ஜென்மத்துக்கே இவ்வளவு பிளானிங் இருந்ததுன்னா தெய்வம் பகவான் அவன் வரும்பொழுது எப்பேற்பட்ட ஏற்பாடுகளை எல்லாம் அவனும் செய்வான், அவனுக்கானவைகளும் செய்யும் இல்லையா? சரி, மேலே தொடரலாம். ஒரே ஆத்தங்கம் உடைய நங்கைக்கு காரிக்கும் ஒரே தவிப்பு. ஏன்னா பெத்தவங்களாச்சே, என்னடா இது, இந்த குழந்தை இப்படி படுத்துன்னு இருக்கு, எடுக்கா தூக்கினா கனக்கிறது, நகர்த்தவும் முடியலையே, இத வேதனை. அரண்மனைக்கு ஆள்கள் எல்லாம் அனுப்பிச்சு அவங்க வந்து இதை கொண்டு வர சொல்றாங்க. படிக்க பட்டுப்பாயி பட்டு மெத்தை எல்லாம் வந்து இறங்குறது. அதை பக்கத்துல இந்த குழந்தை பக்கத்துல போடுறா, ஏன்னா அதை நகர்த்த முடியலையே, குழந்தை பக்கத்துல போட்டு வைக்கிறாங்க. அங்க சேடி பெண்களை எல்லாம் காவலுக்கு நிறுத்துறாங்க பாத்துக்கிறதுக்கு அந்த குழந்தைய. ஆனா என்ன தெரியுமா ஆச்சு, அந்த மாறன் குழந்தை இதையெல்லாம் பொருட்படுத்தவே இல்லை, இதெல்லாம் கேரே பண்ணல. அது கொஞ்சம் இன்னும் புளிய மரத்துக்கிட்ட இந்த தவழ்ந்து இன்னும் கிட்டக்க போச்சு. அது கீழே ஒரு பொந்து இருந்தது, பெரிய பொந்து. இந்த குழந்தை என்ன பண்ணிட்டு சிங்குன்னு தாவி அந்த பொந்துக்குள்ள போய் உக்காந்துடுத்து. உக்காந்து கண்ணை மூடின்னு கொடுத்து. ஆச்சரியம்னா ஆச்சரியம், எல்லாருக்கும் ஆச்சரியம். வந்தது நேர படுத்துன்னு கிடந்தது, தாவி போய் புளிய மரத்து பொந்துல உட்காந்து கொடுத்து. இப்போ வர இந்த வீடியோ கிளிப்பிங்ல நீங்க அந்த கோவில்ல இருக்கிற ஒரு பண்டித் இதை பத்தியே சொல்றதுக்குன்னு இருக்கார். அவர் பேசுவார் அந்த புளிய மரத்தை பத்தி. பாருங்க, கேளுங்க, அதை அந்த வீடியோவை பாருங்க, பார்த்து அவர் சொல்றதை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு வந்திருக்கோம். இது நான் அப்போ வந்த போதெல்லாம் இவ்வளோ சட்டுன்னு ஏற மாதிரி இருந்தது.
ஸ்தலவிருட்சம் புளிய மரம் 5125 ஆண்டுகள். இதை கவனிங்க. பூக்கும் காய்க்கும் பழுக்காது, இலை வந்து உறங்காது. சாதாரண பச்சை உள்ள மரங்கள்லாம் இலை மூடிரும், எப்பவுமே மலர்ந்தாப்புலே இருக்கும். காய் வந்து நீர்ச்சத்து உறிஞ்சி கருகி கீழே விழுந்துரும், பொருளதும் பயன்படுத்த முடியாது. உறங்கா புளிட்டு சொல்றது. இதுதான் மூல விருஷம். 1 2 3 மண்டபத்துக்கு மேல 4, இந்த மண்டபத்துக்கு மேல 5 வருஷமா 5 கிளையா காட்சி கொடுக்குது. நடுவுல தாமிரபரணி நதி ஓடுது. நதியுடைய வடபக்கத்துல சிறுவைகுண்டன், அத்தான், திருப்புளியங்குடி, ரெட்ட திருப்பதி, பெருங்குளம், தென்திருப்பறை, திருக்குளூர், ஆழ்வார் திருநகரிட்டி தான் 9வது திவ்யதேசம். இதுதான் மூல விருஷம். 13 நாள்
பெரிய ஆழ்வார் உட்கார்ந்திருந்த விருட்சம் எது?
அதைத்தான் சொல்றேன்.
இதானா?
இதுதான் மூல விருஷம். 13 நாள் குழந்தை 16 ஆண்டுகள் தவறுந்து 36 ஆண்டுகள் வாழ்ந்த காலம். இந்த இருக்கார் பாருங்க அந்த பொசத்துல. இவர் தான் நம்மாழ்வார். சிற்பி நவதிருப்பதி வரலாறு. சிற்பி கைப்படாத விக்கிரகம். தாமிரபரணி நதியில் காட்சி எடுக்கப்பட்ட விக்கிரகம். சுவாமி நம்மாழ்வார் குழந்தையினால 108 எம்பெருமான திருமேல் எழுந்தக்கரா ஒரு ஐதீகம். நம்மாழ்வாரை சேவிச்சாலே 108 எம்பெருமான சேவிக்க பலன் உண்டு. 12 ஆழ்வாரும் ஒரு திவ்யதேசமா.
சரி, வீடியோ பார்த்தேனா? இந்த வீடியோல படிகள் எல்லாம் படிகள்ல ஏறினதுக்கு அப்புறம் ஒரு ஒயிட் கலர் கிரில் மாதிரி வருது. அதாவது அது இந்த காலத்து கட்டடம், அது பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், ஒரு பால்கனி மாதிரி இருக்கு இல்லையா? அந்த பால்கனி மாதிரி இருக்கிற அந்த அமைப்புல அதுல இருந்து தான் அந்த புளிய மரம் வந்து தெரியறது, நம்ம பார்க்க முடியறது. ஆனா பெருமாளுடைய அது இப்ப பண்ணப்பட்டது. இப்போ சமீப காலத்துல அந்த கிரில் மாதிரி போட்டுட்டா. காரணம் என்னன்னா, நான் வந்து ஒரு 2011 அந்த சமயத்துல நான் வந்து எனக்கு 106 திவ்ய தேசம் போறதுக்கு பகவானோட கிருபை இருந்தது. அந்த வருஷம் முழுக்க போனேன் நான். அப்போ போன போது இங்க வந்திருந்தேன். அப்போ இந்த கிரில்லாம் கிடையாது. இந்த கிரில்லு அந்த பின்னாடி இருக்கிற இரும்பு கிரில்லு எதுவுமே கிடையாது. பிளெயினா நன்னா இருந்தது. பிரதட்சணம் வந்தோம் நாங்க. நான் பிரதட்சணம் வந்தேன், நமஸ்காரம் பண்ணி கீழே நிறைய பிரான்ச்சஸ், சின்ன சின்ன பிரான்ச்சஸ், சின்ன சின்னதாக துளிர் விட்டு இருக்கும் இல்லையா, அதுல இருந்த புளிய மரத்தை கூட புளிய இலைய இப்போ கேட்டேன், எடுத்துக்கலாம், ரெண்டு எடுத்துக்கலாம்னா ரெண்டு எடுத்து அப்படி வாயில போட்டு பார்த்தோம், நல்ல சுவை. இந்த புளிய மரத்து இலை எப்போதுமே புளிக்கும், ஆனா அது நல்ல சுவையா இருந்தது, நன்னா இருந்தது. ஆனா இப்ப ஏன் இப்படி ஆயிடுத்துன்னு கேட்டா, அந்த அவர் சொல்றார் வருத்தத்தோட, வர வர ஜனங்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, நேர மஞ்சளை கொண்டு வந்து அந்த மரத்துல பூசுறது, குங்குமத்தை வைக்கிறது, எண்ணெயை கொண்டு வந்து கொட்டி விளக்கேத்துறது, இப்படி அப்படி அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு அந்த மரத்தோட பட்டையை பிச்சு பிச்சு எடுத்துட்டு பிரசாதமா வீட்டுக்கு எடுத்துட்டு போறது. இப்படிலாம் படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க பக்தர்கள். அவளுடைய தொல்லை தாங்க முடியாம தான் இப்போ கோவில் நிர்வாகம் என்ன பண்ணிடுத்து, மரத்துக்கு டேமேஜ் பண்ணக்கூடாது இல்லையா? See, we have no right to damage the plants or whatever it is in the temple. எங்கேயுமே இயற்கையில எதையுமே டேமேஜ் பண்றதுக்கு நமக்கு எந்த ரைட்டும் கிடையாது. போனோமா, தரிசனம் பண்ணோமா, வந்தோமான்னு இருக்கணும் நம்ம. ஸோ நம்மளுடைய குணம்தான் இதற்கெல்லாம் காரணம். இந்த கதிக்கு காரணம் நம்மளுடைய குணம்தான். ஸோ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கொண்டு வந்து ஒரு பால்கனி மாதிரி ஒரு ஒயிட் கிரில்ல போட்டு இங்கே நின்று பார்த்துட்டு போங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால தான் அது கிட்டக்க போக முடியல, இந்த மரத்துக்கிட்டக்க. சரி, என்ன செய்யறது, நம்ம எபிசோடுக்கு வரலாம் திருப்பி. சரி, இந்த பொந்துல இந்த குழந்தை 16 வருஷம், ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, 16 வருடமாக அந்த குழந்தை வந்து தபஸ் பண்றது. குழந்தையிடம் நல்ல வளர்ச்சி இருக்கிறது, ஒரு குறைவும் கிடையாது. எல்லா குழந்தையும் போல மாறனும் வளர்ந்தான். முகத்துல சூரியனை ஒத்த நல்ல பிரகாசம், ஒளி. காரிக்கும் உடையநங்கைக்கும் மனசுல வேதனை. ஏன்னா மழலை சொல் கேட்கவில்லை, குழந்தையை தூக்கி கொஞ்ச முடியவில்லை, அணைக்க முடியவில்லை, குழந்தை விளையாட்டை பார்க்க முடியவில்லை. பெற்றோர்கள் அந்த குழந்தைகள்லாம் வளர்றதே இதெல்லாம் பார்த்து எல்லாரும் அனுபவிச்சிருக்கோம் இல்லையா நம்மளாம். அதெல்லாம் கிடைக்கலையேங்கிற வருத்தம் ஒரு பக்கம் இருந்தா கூட குழந்தையிடம் தெளிவும் திடமும் இருப்பதை நினைத்து கொண்டு இது தெய்வ அவதாரம் என்பதை அடிக்கடி நினைவூட்டி கொண்டு மனசுல தன்னையே தான் சமாதானப்படுத்திக்கிறா பாவம் அவ. ஊர் மக்களும் என்ன பண்ணுவா, தினம் கோவிலுக்கு வரவாள்லாம் வந்துட்டு கோவில்ல பார்த்துட்டு அவ திரும்பி போறத மாறனை யாருமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டா. குவைட்டா பார்த்துட்டு போயிட்டு காரிக்கும் உடையநங்கைக்கும் போய் சமாதானம் சொல்லுவா, குழந்தை நல்லபடியா இருக்கான், சௌக்கியமா இருக்கான்னு. அந்த மாதிரியே இந்த 16 வருடங்கள் ஆயிற்று கடந்தது. இந்த நம்மாழ்வாரை பத்தி படிக்கும் பொழுது நமக்கு இந்த எபிசோட்ல மதுரகவி ஆழ்வாரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் அவசியம் கண்டிப்பாக இருக்கிறது. அவர் எங்கிருந்து வந்தார், அவர் எந்த ஊரை சேர்ந்தவர், அவர் எதற்காக இங்கு வந்தார், நம்மாழ்வாருக்கும் அவருக்கும் என்ன என்ன தொடர்பு, என்ன நடந்தது, இதையெல்லாம் வருகின்ற எபிசோட்ல நம்ம பார்க்கலாம். அதுவும் குவைட் இன்ட்ரெஸ்டிங். மதுரகவியார்தும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், இது மாதிரி ஈக்குவலி இன்ட்ரெஸ்டிங். பார்க்கலாமா? இப்போ நம்ம ஆன்மீக அதிசயங்களுக்கு அந்த பகுதிக்கு போய்விடலாம். இன்றைக்கான ஆன்மீக அதிசயத்துல நாம பார்க்கறதுக்கு இருக்கிறது திருக்கழுக்குன்றம் என்ற அந்த ஸ்தலம், பக்ஷி தீர்த்தமும் பார்க்கறதுக்கு இருக்கும். ரெண்டு அதிசயங்களை பார்க்கறதுக்கு இருக்கும். வேதகிரீஸ்வரர், அம்பாள் திரிபுர சுந்தரி அவளுடைய ஸ்தலம் கோவில் இது. வேதகிரீஸ்வரர் வேதங்களே கிரியாக மலையாக வந்ததுனால அந்த பேர், அந்த சுவாமிக்கு அங்க அந்த பேர். அந்த வேதகிரீஸ்வரர் மலை மேலும் இந்த தாழக்கோவில் என்று சொல்லக்கூடிய அடிவார கோவில்ல அம்பாளுமாக இருக்கிறார்கள், அந்த திரிபுர சுந்தரியுமாக இருக்கிறார்கள். இது வந்து தொண்டை நாட்டுல பாடல் பெற்ற ஸ்தலம். இது பாடல் பெற்ற ஸ்தலம் என்ன? நால்வர்கள், இந்த நாயன்மார்கள் வந்து பாடின ஸ்தலம் இது. சரியா? மங்களாசாசனம் பண்ணி வைக்கிறாள் இல்லையா ஆழ்வார்கள்லாம் போய் மற்ற எல்லா கோயில்கள்லையும், அது மாதிரி இங்க பாடல் பெற்ற ஸ்தலம். சிவனுங்களுக்கெல்லாம் சிவஸ்தலங்கள்லாம் பாடல் பெற்ற ஸ்தலமாக சொல்லப்படுகிறது. இது சுமார் 2500 வருஷம் பழமையானது. இந்த 4 வேதங்களும் சேர்ந்து மலையாக ஆனதுனால வேதகிரி என்று பெயர் இதற்கு. 500 அடி உயரம் உள்ள மலை, 560 படி சுமார் இருக்கிறது ஏறி போகிறதுக்கு. இதுக்கு வந்து புராண காலத்துல வந்து ருத்ரகோடி ஸ்தலம் என்று பெயர் அழைக்கப்பட்டதாக சொல்லுகிறார்கள் இந்த மலைக்கு. இந்த மலையில இருக்கிற விசேஷம் என்னன்னா, தினமும் உச்சி வேளையில 2 கழுகு வந்து மலை குன்றிலே உட்கார்ந்து சிவபெருமானுக்கு படைக்கப்பட்ட அந்த நிவேதனம் சர்க்கரை பொங்கலை சாப்பிட்டு விட்டு போறது. தினம் கரெக்டா எல்லாரும் விளையாட்டா கூட சொல்லுவா, என்ன திருக்கருக்குன்ற கழுகாட்டம் வந்திருக்க சாப்பிட்றதுக்கு, கரெக்டா நேரத்துல கண்டயத்துல வந்து விடுறியே அப்படின்னு ஒரு ஜோவியலா கேலியா பேசுற வழக்கங்கள் உண்டு. அந்த வழக்கம் இதுல இருந்து தான் வந்தது. ஸோ அந்த கழுகுகள் கரெக்டா அந்த மத்த உச்சி வேளையில வந்து சாப்பிட்டுட்டு கிளம்பி போறது ஒரு வழக்கமாக இருக்கிறது அப்படின்னு எல்லாருமே சொல்லுகிறாங்க. அந்த கழுகுகள் பிரம்மதேவனினுடைய புதல்வர்கள் என்றும், அவர்கள் சிவபெருமானால் சபிக்கப்பட்டு இப்படி கழுகாக மாறிவிட்டார்கள் என்றும், அந்த பழைய நிலையை அவர்கள் அடைவதற்கு 2 பேரும் அந்த மோட்சகதியை அடைஞ்சு பழைய நிலையை அடைவதற்கு கலியுக கடைசி வரை கழுகாகவே இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் இருப்பதாலும், அதனால இந்த வேதகிரீஸ்வரர் கோயிலில் வந்து சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு போறது அப்படிங்கிற புராணம் கதை சொல்லுகின்றன, புராணங்கள் சொல்லுகின்றன. இவர்கள் திரேதா யுகத்துல சண்டன் பிரசண்டன்கிற கழுகுகளாகவும், கிருத யுகத்தில் சம்பாதி ஜடாயு என்ற கழுகுகளாகவும், துவாபர யுகத்துல சம்புக்தன் முகுந்தன்கிற கழுகுகளாகவும், இப்ப கலியுகத்துல புஷா விதாத்தா அப்படிங்கிற கழுகுகளாகவும் இருப்பதாக சொல்லுகிறார்கள். அதான் கதைகள் சொல்லுகின்றன. இங்க கீழே பெரிய தீர்த்தம், பக்ஷி தீர்த்தம்னு சொல்லிட்டு முன்னொரு காலத்துல மார்க்கண்டேய முனிவர் அந்த தீர்த்தத்து பக்கம் வந்திருக்கார். இங்க வந்திருக்கார், சிவனை தரிசிக்கணுங்கிறதுக்காக வந்திருக்கார். ஆனா அவருக்கு வந்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணணும் ஆசையில வந்திருக்கார். இங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கார்.
அவருக்கு வந்து அபிஷேகம் செய்வதற்கு பாத்திர வசதி, பண்டங்கள் எதுவும் கிடைக்கல. ஒரே வருத்தம் அவருக்கு. பொதுவாகவே வலம்புரி செங்கல்லாம் கடல்ல தான் தோணும். ஆனா இந்த சிவன் கோவில் குளத்துல ஒவ்வொரு முறையும் 12 வருடத்துக்கு ஒரு முறை இது தோன்றுகின்றது என்றால் உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கா? இந்த பட்சி தீர்த்தத்துல தான் அது நடந்தது. அங்கதான் மார்க்கண்டேயர் வந்து உட்கார்ந்திருந்தார். அவருக்கு அபிஷேகத்துக்கு கிடைக்காத ரொம்ப வருத்தப்பட்டு இருக்கும் பொழுது அந்த குளத்துக்குள்ளேருந்து ஒரு வலம்புரி சங்கு ஒன்று பெருசாக கிளம்பி வந்தது. வந்து அவரிடத்திலே வந்தது. அது வந்த உடனே பார்த்து ஒரே சந்தோஷம் அவருக்கு. அதை எடுத்து நீராட்டி அதுல அதுக்கு பூஜை செய்து பிறகு அதுல இருந்து தண்ணி தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு சென்று சிவனுக்கு அவர் அபிஷேகம் செய்ததாக சரித்திரங்கள் கூறுகின்றன, புராண கதைகள் சொல்லுகின்றன. இப்படி 12 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த குளத்துல இந்த சங்கு வருதான். இப்போ எவ்ரி ஒன்ஸ் இன் 12 இயர்ஸ். அப்ப என்ன ஆகும்னா, அவர் பூஜித்ததன், அந்த மார்க்கண்டேய முனிவர் பூஜித்ததனுடைய அறிகுறியாக இந்த சங்கு 12 வருஷத்துக்கு ஒரு தடவை இப்பவும் தோணின்னு இருக்கு. அப்போ அது அறிகுறி என்னன்னா, அந்த குளத்தினுடைய கரை முழுக்க நுரை தட்டுமா, ஓம்கார சப்தம் கேட்குமா. கேட்டதுக்கு அப்புறம் அந்த சங்கு வந்து அடுத்த நாள் வெளியில வரும். வெளியில வரும்போது தலைமை பூசாரி அந்த கோவிலில் இருப்பவர் தயாராக இருப்பார். அது வந்த உடனே அதை எடுத்துட்டு போய் அதை சுத்தம் செய்து அதற்கு சந்தனம் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு புஷ்பங்கள் போட்டு அதற்கு பூஜை செய்விக்கப்பட்டு மேளதாள வாத்தியங்களுடன் வேத முழக்கத்தோட அதை கோயிலுக்கு மலை மேல எடுத்துன்னு போவா. அதை சிவனுக்காக அர்ச்சனை அபிஷேகங்கள் பண்ணுவதற்காக. இப்படி கலெக்ட் பண்ணப்பட்ட ஒவ்வொரு 12 வருஷத்துக்கு ஒரு தடவை வருதே, நிறைய கலெக்ஷன் ஆயிருக்கு, அதெல்லாம் வச்சிருக்காங்க. இந்த வருஷம் எப்போ வந்தது தெரியுமா? 7th March 7/3/2004 வந்ததாம் இந்த சங்கு. இந்த கலெக்ட் பண்ணப்பட்ட சங்கெல்லாம் ஒரு இடத்துல பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கு. அது ஏதோ 5 ரூபாவோ ஏதோ வாங்குறாங்க, 5 10 5 ரூபாயா 10 ரூபாயா தெரியல, அதுக்கு மேல கிடையாது, வாங்குறாங்க. போய் பார்க்கலாம் நம்ம எவ்வளவு சங்கு இருக்குன்னு கண்ணால பார்க்கறது இவ்வளவு விசேஷம். இந்த மாதிரி அதிசயமான பொருட்கள் அவைகள் பார்ப்பதற்கே அதிசயம். பகவானுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. ஸோ அதனால அதை பார்க்கறதுக்கு அனுமதிக்காக அவ 5 ரூபா டிக்கெட் வாங்கிட்டு கொடுக்கறதாக கோவில்லேருந்து கேள்விப்பட்டேன் நான். ஸோ இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னா செங்கல்பட்டுலேருந்து 12 கிலோமீட்டர் தான். செங்கல்பட்டு போயிடணும் நம்ம, ட்ரெயின் எக்கச்சக்கம் போகிறது செங்கல்பட்டுக்கு, சரியா? I think Chengalpattu போகிறதுக்கு ரஃப்லி 2 ஹவர்ஸ் ஆகிடும், ட்ரெயின்னா 2 ஹவர்ஸ்.
அங்கே போயிட்டு அங்கேருந்து பஸ் எடுத்தால் பக்கத்திலேயே தான் 12 கிலோமீட்டரில் இருக்குது செங்கல்பட்டுலேருந்து இந்த திருக்கழுக்குன்றம். போய் நீங்கள் சமயம் கிடைக்கும்போது குடும்பத்தோடு போங்க. ஒரு ஒரு சுற்றுலா மாதிரி ஆச்சு, ஒரு சின்ன பிக்னிக் ஆட்டம் ஆயிடுத்து அன்னைக்கு. போயிட்டு சாயங்காலம் திரும்பி வந்துடலாம் நம்ம குழந்தைகளை கூட்டிட்டு. இதெல்லாம் குழந்தைகளுக்கு நம்முடைய புராதனங்கள், நம்முடைய இதிகாசங்கள், புராணம், நம்முடைய சனாதன தர்மத்தில் என்னெல்லாம் இருக்குது, என்ன அதிசயங்கள், ஆன்மீக அதிசயங்கள்லாம் இருக்குன்னு காமிச்சு கொடுத்து சொல்லி கொடுக்கணும். நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கு நமக்கு தெரிந்தவை, நடப்பில் இருப்பவை இதெல்லாம் பாஸ் பண்ணிகிட்டே இருந்தால் தான் இது வந்து அழியாமல் இருக்கும், இந்த விஷயங்களெல்லாம் தொடர்ந்து வரும் என்று சொல்லிக்கொண்டு நான் இந்த எபிசோடை நிறைவு செய்கிறேன். ஜெய் ஜெயசங்கர ஹர ஹர சங்கர, ஜெய் ஜெயசங்கர ஹர ஹர சங்கர.